உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. உங்க பேரு என்ன ஊருன்னு அறிமுகப்படுத்திக்கங்க.
ராமராஜ், சத்திரப்பட்டி,
சத்திரப்பட்டி ராமர், விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம் சார்.
Okay okay okay. இந்த லங்ஸ் கார்டு நுரையீரல் காப்பான் எங்களுடைய SAI AYURVEDIC HERBALS உடைய
ஆமாம் சார். ஆமாம்.
வழங்கக்கூடிய நுரையீரல் காப்பான் லங்ஸ் கார்டுன்ற மெடிசன்ஸ் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்கன்னு இப்ப நீங்க
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே. இப்ப எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி என்ன சூழ்நிலை இருந்து, உங்க வயது என்ன?
என் வயசு 71 சார்.
71 வயசு. ஓகே.
ஆமாம்.
முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தது அதை கொஞ்சம் என் கூட ஷேர்.
பிரச்சனை வந்து கொஞ்சம் படுக்கையின் போது அடிக்கடி கொஞ்சம் விட விட மூச்சு திணறல் லேசாக இருந்தது. மூச்சு திணறல் தீர்வு வேணும்னா இந்த மாதிரி மெடிசன் ஏதாவது சாப்பிட்டாத்தான் சரியா வரும் அப்படின்னு நம்மளுடைய வாட்ஸ்அப்பு இதில் நான் அடிக்கடி பார்ப்பேன்.
மூச்சு. சரிங்க. ஆ.
அது இந்த மாதிரி நல்ல இதுன்னு வந்துருந்தது.
சரிங்க.
சரின்ட்டு இதை வாங்கி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
சரிங்க சரிங்க. ஆ.
அதனால நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன்.
சரிங்க ஐயா. இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க? What you feel?
இப்போ அதனுடைய எஃபெக்ட் நல்லா தெரியும். காலைல ஒன் டைம் மட்டும் எடுத்துக்கிறேன்.
சரிங்க.
எஃபெக்ட் நல்லா தெரியுது. இப்போ மூச்சு திணறல் இந்த அளவுக்கு தெரியலை எனக்கு. சொன்னா
ரெண்டு வேளை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், இன்னும் சிறப்பா இருக்கும்.
அப்படியா? ம், சரி.
ஆமா, ரெண்டு வேளை எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மூச்சு திணறல் வந்து கட்டுப்பாட்டுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்துறது தெரியுது உங்களுக்கு.
அவன் இப்பயே தெரியுது. அதனால தான் நான் ஒரு தடவை இருக்கட்டும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன்.
வந்து வாங்கலாமா வேணாமான்னு தயங்குறாங்க சில பேர். ஏன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
தாராளமாக இருக்கலாம் சார். இது ஒரு வரப்பிரசாதம். மூச்சு திணறலுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு நான் என்னுடைய கருத்து வந்து சொல்றேன்.
ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லதுங்க ஐயா. உங்களுக்கு நீங்க நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நல்லபடியா நீங்க இருக்கணும்.
நல்லது.
சரிங்களா? நன்றிங்க ஐயா, நன்றி.
Okay okay.